வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள், திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாமே தலைவர்கள், வேட்பாளர்கள் எல்லாருமே போய் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து தொகுதியில் வந்து தங்களுடைய நிலவரங்கள் என்ன, தங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறமா கடைசியாக ஸ்டாலின் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். நாற்பதும் நமதே, உற்சாகமாக இருங்க, நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்களையும் கூட்டணி கட்சிகளையும் உற்சாகப்படுத்தியிருக்கிறார். சரி, இது ஒரு பக்கத்து போயிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி இந்த சைடு என்ன சொல்லியிருக்காருன்னா, உளவுத்துறை வந்து நமக்கு ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்குது, அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் நம்ம வந்து பத்து தொகுதியில் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னடா அது பத்து தொகுதியில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க போகிறாரா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே டெபாசிட்டே கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் எல்லாத்துக்கும் இருந்துகிட்டு இருக்குது. ஓரளவுக்காவது ரெண்டாவது இடத்துக்கு வருமா அப்படிங்கிற நம்பிக்கை தான் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இருக்குது. மூணாவது இடம் நாலாவது இடம் போயிட்டோம்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடாது, ஏன் ஓடி போயிடலாமே எங்கிட்டாது அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க. தொண்டர்களை அந்த அளவுக்கு கொண்டு போய் உட்கார வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா மன உளைச்சல் அதிகமாக கொடுத்துட்டாங்க தொண்டர்கள். வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது கூட ஒரு அதிமுக தொண்டன் கட்சியிலேயோ சரி, அவனுங்க பசங்களுக்கு எங்கேயாவது வந்து ஒரு அரசு வேலையோ சரி காசு கொடுத்து தான் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அவ்வளோ கேவலமாக வந்து அதிமுக தொண்டர்கள் நடத்தப்பட்டாங்க. அது யாருமே மறுக்கவும் முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவி ஜெயலலிதாவோ கிடையவே கிடையாது. அவங்க யாருமே வந்து பணத்தை வச்சு பதவிக்கு வரவே இல்லை. தொண்டர்கள் அவங்க மேலே வச்சிருந்த நம்பிக்கை, தொண்டர்கள் மேலே அவங்க வச்சிருந்த நம்பிக்கை, இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. தொண்டர்களோட நம்பிக்கை அந்த பலத்தில் தான் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்க முடிஞ்சுது, கட்டுப்பாடாக கட்சியை நடத்த முடிஞ்சுது. பண பலத்தை நம்பி எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்கிறார். அவர் வந்து கூவாத்தூர்லேருந்து அந்த பணத்தை கொடுத்து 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 அவர் அந்த அதிகாரத்துக்கு வந்து முதலமைச்சர் பதவி கிடைச்சோன்னா அந்த சுகத்திலேயே அந்த ஒரு பந்தாவிலேயே இருந்துக்கிட்டே இருக்கிறார். தொண்டர்கள் மனநிலை என்னங்கிறதே தெரியல. இது வரைக்குமே ஒவ்வொரு தொகுதியிலும் நடக்கிற நடந்த உள்ளடி வேலைகளை பற்றி பேசுகிறதுக்கு நிர்வாகிகள் முயற்சி செஞ்சதுமே எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கல, எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கவும் முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தொண்டர்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்குவாங்க? இதில் வந்து பயங்கரமாக அவர் வந்து நான் வந்து ஒரு பத்து தொகுதியில் வந்து நம்ம ஜெயிச்சிருவோம், உளவுத்துறை ரிப்போர்ட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எப்படி கொடுப்பாங்க உளவுத்துறை ரிப்போர்ட்டு எடப்பாடி பழனிசாமி? எங்கேயாவது தனியாக ஒரு சர்வே எடுத்துக்கிட்டு இவராக உட்காந்துருக்கணும். இவரை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக சில மீடியாக்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கலாம், ஏன்னா நீ உடனே பத்து தொகுதி நீ ஜெயிச்சிருவேண்ணே, கொங்கு பெல்ட் ஃபுல்லாக நீ ஜெயிச்சிருவேண்ணே உடனே அப்படின்னு சொல்லி பேசியிருக்கலாம். அந்த நம்பிக்கையில் வந்து அவர் வந்து உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா உளவுத்துறையில் இருந்தவர் தான் ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவர் தான் இப்போ அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆல் இன் ஆல் ஆ இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியோட பேச்சை தொண்டர்கள் எப்படி நம்புவாங்க? முத பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாரதிய ஜனதாவோட இருந்து விலகியாச்சு அப்படின்னு சொன்ன பிறகு நாங்கள் வந்து திமுகவுக்கு ஈக்குவலாக ஒரு இணையான ஒரு கூட்டணி பலத்தோடு நிற்போம் அப்படின்னு சொன்னார்.
சரி, தொண்டர்கள் வந்து ஒரு நம்பிக்கை இருந்தாங்க, கூட்டணியை வந்து அவர் பார்த்துக்கிறேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, எப்படியாவது கூட்டணியை பெரிய பெரிய ஆட்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருவாரு, நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்கலாம், கட்சி வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. தேர்தல் நெருங்கிருச்சு. என்னங்க கூட்டணி, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஜெயலலிதா மாதிரியே பேசினார். என்ன இது இப்படி பேசுகிறாரு, ஆனால் கூட்டணியை பற்றி எதுவுமே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னா கடைசி வரைக்கும் கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி கூட வைக்கிறதுக்கு யாருமே வரலை. தேமுதிக கூட சில அக்ரிமெண்ட்டுனால தான் வந்து கூட்டணி வச்சுருக்கிறாங்க. அது தேவையா அப்படின்னு தான் அதிமுக தொண்டர்கள் கேட்குறாங்க. நம்ம தனிச்சே போட்டி போட்டிருக்கலாமே, நாற்பது தொகுதியிலும் நம்ம நின்றுக்கலாமே, நாற்பது தொகுதியில் நின்றாலும் நம்ம வந்து அதிமுக தொண்டர்கள் வேலை பார்க்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. எதுக்காக ஒரு கூட்டணி தேமுதிகலாம் கடைசி நேரத்தில் எதுக்கு, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி இதுதான் இருக்கிறாங்க. ஏன்னா எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி, ஜெயலலிதா காலத்துலேயும் சரி, அதிமுக வந்து தனிச்செல்லாம் நிறைய போட்டி போட்டிருக்கு, தொகுதிகள் அத்தனையுமே நிறைய இடங்களில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு, வரலாறு நடந்திருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. எம்ஜிஆர் காலத்து ஆட்களை வச்சு எப்படி வேலை வாங்குறது தேர்தல் சமயத்தில், அவங்களுக்கு என்ன இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாரு. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி வேணும், எம்ஜிஆர் ஆரம்பித்த வச்ச அறக்கட்டளை வேணும், அந்த சொத்தெல்லாம் வேணும், எல்லாமே அனுபவிக்கணும். ஆனால் எம்ஜிஆர் காலத்து வாரி தொண்டர்கள், அவங்களுடைய வாரிசுகள், எம்ஜிஆரை பார்த்து வந்தவங்க, அவங்க அப்பாவை பார்த்து கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க, இவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அவங்க காலத்து அரசியல், எம்ஜிஆர் காலத்து ஆட்களை வச்சுக்கிட்டு தேர்தல் வேலை பார்க்க முடியாது, அவங்களால வேலை செய்ய முடியாது, அவங்கள வச்சு அரசியல் பண்ணுறதே வேஸ்ட்டு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத எந்த ஒரு ஆட்களையும் ஏற்றுக்கவே முடியாது. ஜெயலலிதாவே ஒரு காலகட்டத்தில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படத்தையும் சரி, அவருடைய பேரையுமே உபயோகப்படுத்தாமல் ஒரு சில தேர்தல்களை சந்திச்சிருக்காங்க. அந்த தேர்தல் கூட நிறைய இடங்களில் வந்து ஜெயலலிதா வந்து தோற்று தான் போயிருக்கிறாங்க. அதனால் எம்ஜிஆர் பேரை எங்கே எடுத்தாலும் சரி, எங்கே அந்த தொண்டர்களை வந்து கட்சியிலேருந்து வெளியே நீக்கினாலும் சரி, கண்டிப்பாக வந்து தொண்டர்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி எம்ஜிஆர் காலத்து வாரிசுகள் தான் வந்து நிறைய பேர் அதிமுகவில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பா அப்பாவுக்கு அப்புறம் நம்ம அப்படிங்கிற மாதிரி அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவை பற்றி எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம் அப்படிங்கிற ஒரு காலம் இருந்தது. இப்போ எடப்பாடி காலம், இந்த எடப்பாடி காலம் தான் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதிமுக தொண்டர்களை வந்து எம்ஜிஆர் காலத்து தொண்டர்கள் தான் ஜெயலலிதா வளர்த்து வச்சாங்க, கட்டி காத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் காலத்து தொண்டர்களை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை பேசுகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதே போல் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திமுகலாம் பெருசாக வந்து எதுக்கு இல்லைங்க. அவர் வந்து திமுகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறார், ஒரு டையப்போட இருக்கிறாரு. அவருக்கு நல்லா தெரியும் அவங்க இது முதலமைச்சர் ஸ்டாலினோட ஒரு டையப்பில் இருக்கிறாரு. அவர் வெளியே வந்து இவங்க திட்டுற மாதிரி திட்டிக்கிறாங்க, அவங்க திட்டுற மாதிரி திட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் முட்டாள், மக்கள் வந்து நம்ம சண்டை போட்டுக்கிறோம், நம்ம வந்து அடிச்சுக்கிறோம் அப்படின்னு நம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சரும் நினைக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியும் நினைக்கிறாரு. மக்கள் வந்து முட்டாள்லாம் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கல் வரும், கொடநாடு பிரச்சனை வந்து ஆட்சி ஒருவேளை நம்மள்ட்ட இருந்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொடநாடு பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சு அவர் ஆட்சி காலத்திலேயே திமுகவோட மூத்த நிர்வாகிகள் எல்லாத்தையுமே வந்து எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சிட்டார். கட்சிக்காரங்களை மட்டும் இல்லை, அந்த திமுக நிர்வாகிகளையுமே கவனிச்சிட்டார். அந்த காலத்திலே வந்து திமுக எடப்பாடி ஆட்சி காலத்திலே பார்த்திங்கன்னா திமுக காரங்க தான் நல்ல செல்வாக்காக இருந்தாங்க. நிறைய டெண்டர்கள் அவங்க எடுத்தாங்க, நிறைய வேலைகள் அரசு பொதுப்பணித்துறை வேலைகள்லாம் அவங்க எடுத்து பண்ணாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு வெறுப்பாக தான் இருந்துச்சு. என்னடா இது திமுக காரங்கெல்லாம் எடுத்து செய்கிறாங்க, நம்மளாம் வந்து என்ன. அவர் அப்பயே பிளான் போட்டார், நம்ம அடுத்த ஆட்சியில் உட்கார்றோமோ உட்காரலையோ நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரோட ஒரு டையை போட்டார். கலைஞருக்கு வந்து மெரினாவில் சம சமாதிக்கு கொடுக்கல அப்படின்னு பர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு நாடகம் தான். அதை துரைமுருகனே வெளியே சொல்லிட்டாரு, என்னால் கொடுக்க முடியாதுங்க, நான் கொடுக்கணும்னு ஆசை தான், தலைவர் மேலே ரொம்ப பிரியம் தான் எனக்கு, ஆனால் நான் கொடுக்க முடியாது, ஏன்னா கட்சிக்காரன் எல்லாம் போட்டு கண்ணாப்புண்ணான்னு கேள்வி கேட்பான், அதனால் நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு நீதிமன்றம் மூலமாக ஒரு இதை வாங்கிட்டு வந்துருங்க, நான் எதிர்ப்பு தெரிவிக்கல, நீங்கள் பாட்டுக்கு சமாதி வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு துரைமுருகனே ஒரு ட்ரிப்பு சொன்னார். அதே போல் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி காலத்தில் இருந்ததை விட முதலம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது திமுக இப்போ இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் பயங்கர செல்வாக்காக கொடி கட்டி பறந்தாங்க. அப்படி இருக்கிறவங்க எப்படி இந்த கொடநாடு வழக்கு, டெண்டர் வழக்கு எல்லாம் எடப்பாடி பழனிசாமி மேலே நடவடிக்கை எடுப்பாங்க? அதனால எடுக்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுபோல் தான் வந்து பாஜகவையும் விமர்சனம் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை வந்து எந்த ஒரு விமர்சனமும் அவர் பெருசாக பண்ணவே இல்லை. சமரசம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பெருசாக விமர்சனத்துக்கு வந்து இந்த கேபி முனுசாமிலாம் சொல்கிறார்ல, பாஜக மேலே நீங்கள் கையை வச்சு பாருங்கள், அதிமுக மேலே கையை வச்சு பாருங்கள், மற்ற மாநிலங்களில் இருக்க கட்சி போல் அதிமுகன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, நாங்கள் அடிக்கிற அடி இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி கேபி முனுசாமி சொல்கிறார். அது கூட எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டேங்கிறார். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? எடப்பாடி பழனிசாமியை பேச சொல்லுங்கள், தங்கமணியை பேச சொல்லுங்கள், வேலுமணியை பேச சொல்லுங்கள், விஜய் பாஸ்கரை பேச சொல்லுங்கள், புதுக்கோட்டை விஜய் பாஸ்கர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அவரை பேச சொல்லுங்கள் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. பேசுனாங்கன்னா அவங்களுக்கு உள்ளூர் அடி அவங்க இந்தியா முழுவதும் கேட்கும். ஆனால் அவங்களுக்குள்ளுடைய அடியை பார்த்து மிரண்டு போயிடுவாங்க. கேபி முனுசாமியெல்லாம் பேசுகிறது தான், தூக்கி உள்ளே போட்டால் குறை முறைன்னு கத்துவார். ஜெயக்குமார்லாம் இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து ஒருத்தன் கள்ள ஓட்டு போட்டான்னு பிடிச்சிட்டு போனதுக்கு அவர் மேலே வழக்கை போட்டு சிறையில் கொண்டு போய் போடும்போது அவ்வளோ பதற பதறாரு. கட்சியில் வீரவசனம்லாம் பேசுகிறவர் பதறாரு. அது இல்லாமல் அவர் சிறையில் கிடந்தப்போ ஒரு மாவட்ட செயலர் கூட பார்க்கல, எடப்பாடி பழனிசாமி என்னன்னு கூட கேட்கல. அவர் வந்து இங்கே வாய்தாவுக்கு நீதிமன்றத்துக்கு வந்துட்டு போகும்போது கூட ஒரு மாவட்ட செயலரோ ஒரு கட்சிக்காரனோ யாருமே போய் நின்று வரவேற்க கூட இல்லை. அவர் ரொம்ப அழுதுட்டார். நான் இனிமேல் அதிமுகவில் இருந்து என்னையா பண்ணுறது, இவ்வளோ நாள் உழைச்சிட்டேன் பண்ணிட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது, இன்னும் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு அழுத பிறகு எடப்பாடி பழனிசாமி ஐயையோ ஜெயக்குமார்னால தான் நம்ம ஒற்றை தலைமைக்கே வந்தோம், கட்சியை பிளவுபடுத்தினார், ஓபிஎஸ் வெளியே துரத்துறதுக்கு பல ஐடியா கொடுத்தாரு, அப்படிப்பட்டவரை வந்து இப்படி அழுகுறாரே மனுஷன், சின்ன பிள்ளை மாதிரி தேம்பி தேம்பி அழுகுறாரே அப்படின்னு சொல்லி குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு அவரை போய் பார்த்து சமாதானப்படுத்திட்டு அப்புறமா வந்தார். அதுக்கப்புறம் ஜெயகுமார் இன்னமும் அப்படியே இருக்கிறார்.
அவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி, இப்போ அதிமுகவில் இருக்கிற முக்கியமான ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எல்லாத்துக்குமே சரி, அண்ணாமலையை மட்டும் எதிர்த்து பேசணும். அண்ணாமலை வந்து வளர்ச்சி வந்து பயங்கரமாக இருக்குது. அதுவும் கொங்கு பகுதியில் பயங்கரமான ஒரு வளர்ச்சி இருக்குது. இன்றைக்கி தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லா மாநிலத்துக்கும் போகிறாரு. மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவருக்கு கிடைக்கிது. எல்லா மாநிலத்திலிருந்தும் அண்ணாமலை பேச வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இளைய தலைமுறையில் மிக முக்கியமாக அண்ணாமலை வந்து இந்தியா முழுவதும் கவனிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி செஞ்ச தவறுகளில் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களை கையில் எடுக்க தவறிட்டார். சரியாக எடுக்கலைன்னு கூட சொல்லலாம். தவறிட்டாருங்கிறத விட சரியாக எடுக்கலை. மக்களை ஏமாத்துறது, முட்டாளாக்குறதுக்காக சில விஷயங்களை வந்து பேசினாரே தவிர பெருசாக ஒன்றும் அவர் சாதிக்கலை, பண்ணலை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய குற்றச்சாட்டுமா இருக்குது. ஜெயலலிதா போல் மோடியா லேடியா அப்படின்னு கேட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் சந்திச்சிருக்கலாம், சந்தித்து தனிமையாகவே சந்திச்சிருக்கலாம், கூட்டணி கட்சியே தேவையில்லை, தனிச்சே போட்டி போட்டுருக்கலாம், என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துருக்கலாம். ஆனால் அவருக்கு பயம், மோடியா லே எடப்பாடியான்னு கேட்க முடியாது. கேட்டிருந்தா அவர் இந்நேரம் சங்கு ஊதியிருப்பாங்க அவருக்கு. அதனால் வந்து அவரும் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் சரிப்பட்டு வரமாட்டாரியா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கிடையாது, ஒரு சின்ன ஆளுமையும் கிடையாது, ஒரு கூட்டணியான ஒரு ஆளுமை இருந்தால் ரொம்ப நல்லது அதிமுகவுக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. எப்படின்னா, ஒரு இப்போ கொங்கு பெல்ட்டில் இவர் இருக்கார் அப்படின்னா, சரி நீ கொங்கு பகுதியை பார்த்துக்கோ, இங்கிட்டு ஓபிஎஸ் தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக ஓபிஎஸ்ஸை பார்த்துக்கோ, இங்கிட்டு டிடிவி பார்த்துக்கோ, எல்லா ஆளுமையும் ஒற்றுமையாக வா, எல்லா ஆளுமையும் ஒற்றுமைப்படுத்து, எல்லா ஆளுமையும் ஒன்றா சேரு, அதிமுக ஒரு வலுவான ஒரு அதிமுக உருவாக்கு அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல, இதை எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் நடக்காதுன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமியை எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு தெரியும், திமுகவுக்கும் தெரியும். ஆனால் திமுக செய்யாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அங்கே இருந்தால் தான் அதிமுக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையாது, திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்காது, திமுக வந்து அழகாக வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சரோட எண்ணம். அதே போல் அதிமுக வளரக்கூடாது, எடப்பாடி இருந்தால் தான் நமக்கு நல்லது, அவர் கட்சி கொடி சின்னம் எது கொடுத்தாலும் கட்சியை வந்து நாசம் பண்ணக்கூடியவர் அவர் தான் அப்படின்னு பாஜகவும் டிசைட் பண்ணி ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விட்டாங்க. பிரித்து விட்டுட்டு அவங்கள கூட கூட்டணி வச்சுட்டு பாஜக நிற்கிது. எந்த கட்சி வந்து பிரிச்சுதோ அந்த கட்சி பா டிடிவி தினகரனோ ஓபிஎஸோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனால் எந்த கட்சியிலேருந்து விரட்டப்பட்டாரோ அந்த கட்சிக்காரர் எடப்பாடி பழனிசாமி அவங்கள சேர்க்கறதுக்கு தயக்கம் காட்டுறாரு. இதுதான் லாஜிக். ஒன்றுமே புரியலை மக்களுக்கும் தொண்டர்களுக்கும், அதிமுக தொண்டர்களுக்கும் புரியலை. என்னப்பா செல்வாக்கு இருக்கிறவங்கள என்ன ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு ஒரு கேள்வியை அவங்களால கேட்கவே முடியல. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி திமுகவையும் ஸ்ட்ராங்காக எதுக்கலை, திமுகவோட ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கார், டீலிங்கில் இருக்கிறாரு. திமுகவும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்காது. திமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. கொடநாடு விஷயம் அவ்வளோதான், புஷ். முதலமைச்சர் என்ன பேசினாலும் அது போய் தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பாஜகவையும் அதை எதிர்த்து பேச மாட்டார். பாஜக எதிர்த்து பேசக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னா கேபி முனுசாமி, சி வி சண்முகம், இவங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்குது. ஜெயகுமார் கூட இப்போ வர வர குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் ஜெயக்குமாரையும் ஒரு லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்குவோம், ஜெயக்குமாரும் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த மூணு பேரை தாண்டி பெருசாக யாருமே பேசலை. இந்த மூணு பேருக்குமே ஒன்றும் கிடையாது. யாரை வேணாலும் திட்டுவாங்க, யாரை வேணாலும் பேசுவாங்க. நாளைக்கு இப்போ பாஜகவோட அதிமுக கூட்டணி சேர்ந்தால் மொதல் போய் டமார்னு காலில் விழுந்து நாங்கள் வந்து மறப்போம் மன்னிப்போம், இதுதான் வந்து எங்களுடைய கொள்கை, அதிமுகவின் கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு சால்வியை போத்திட்டு டமார்னு காப்பி குடிச்சிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கிறவங்கள வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி அரசியல் நடத்துகிறாரு அப்படிங்கிறது தெரியுது. பார்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.